பசிப்பிணியே பெரும்பிணி, அதை தீர்ப்பதே முதல் பணி. அவதாரம் நிகழ்ந்தது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகாமையில் உள்ள சிறிய ஊர் மருதூர். அங்கே ராமையா பிள்ளை சின்னம்மையார் தம்பதிகளுக்கு மகனாக அவதரித்தவர்தான் திருவருட்பிரகாச வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளார். 5/10/1823 ஆண்டு புரட்டாசி மாதம் 21ஆம் நாள் சித்திரை நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 5:54 மணி அளவில் ஐந்தாவது மகனாக அவதரித்தார். பன்முக ஆற்றல் உடையவர் ராமலிங்க அடிகளார். வெறும் ஆன்மீகவாதி மட்டுமல்ல, பன்முக ஆற்றல் உடையவர், சிறந்த சொற்பொழிவாளர், போதகாசிரியர், உரையாசிரியர், சித்த மருத்துவர், பசிப்பிணி போக்கிய அருளாளர், பதிப்பாசிரியர், நூலாசிரியர், இதழாசிரியர், ஞானாசிரியர், சமூக சீர்திருத்தவாதி, தீர்க்கதரிசி. விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது போல குழந்தை பிறந்து ஐந்தாவது மாதம் குடும்பத்தோடு ராமையா பிள்ளை சிதம்பர நடராஜா தரிசனத்திற்கு சென்றார். சிற்சபையில் நடராஜ பெருமானின் அற்புத வடிவத்தை தரிசனம் செய்த பிறகு ரகசிய தரிசனத்திற்காக அனைவரும் நின்றனர். பால் குடிக்கும் குழந்தையாக வடலூர் சுவாமிகள் தாயின் கையிலிருந்தார். தீட்சிதர்கள் திரையை விலக்க சிதம்பர ரகசியம் தரிசனமாயிற்று. கை குழந்தையாக இருந்த வள்ளலார் அதை பார்த்து சிரித்தார். அப்பொழுது தான் பார்த்த வித்தியாசமான வெட்டவெளி தரிசனத்தை நினைவு கொண்டு பின்னால் ஆறாம் திருமுறையில் பதிவு செய்கிறார். குழந்தையாக இருந்தபோது தான் பார்த்த தத்துவத்தை நினைவு வைத்துக் கொண்டு பாடும் ஆற்றல் வள்ளலார் பெருமானுக்கு இருந்தது என்பதை உணர முடிகிறது அல்லவா? இறைவன் தாங்கினார். மூன்றாவது வயதில் ஒரு நாள் இரவில் தூங்கிக் கொண்டிருந்தார். அது பெரிய ஒட்டு திண்ணை. அப்பொழுது தூக்க கலக்கத்தில் திண்ணையிலிருந்து கீழே விழுந்து விட்டார். ஆனால் தரையில் விழவில்லை. அதற்குள் யாரோ தெருவோடு போகும் ஒருவர் குழந்தையை தாங்கி கீழே கிடத்தி சென்றார். வந்தவர் யார்? இந்த சம்பவத்தை நினைவில் கொண்டு தன்னுடைய வாழ்க்கை அனுபவமாக வள்ளலார் பெருமான் பாடுகிறார். ஓங்கிய ஓர் துணையின்றி பாதி இரவில் உயர்ந்த ஒட்டு திண்ணையில் படுத்த கடை சிறியேன் தூக்கம் மிக புரண்டு விழ தரையில் விழாது என்னையே தூக்கி எடுத்து அணைத்து கீழ் கிடத்திய மெய்த்துணையே. இந்த இடத்தில் இரண்டு விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இறைவன் யார் என்பதை சூசகமாக இச்சம்பவத்தின் மூலம் தெரிவிக்கின்றார். யாரொருவர் ஆபத்து நேரும் என்ற பொழுது தாங்கி காப்பாற்றுகிறாரோ அவர்கள் யாராக இருந்தாலும் இறைவன் என்பதை உணர வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். மூன்று தீக்கைகள். வள்ளலார் பெருமானுக்கு மூன்று வகையான தீக்கைகள் இறைவனே அருளி செய்தார் என்பதை ஒரு வாக்கு மூலமாக வள்ளலார் தருகிறார். பரிச தீக்கை, 2 வாசக தீக்கை, 3 திருவடி தீக்கை. இதை இரண்டாம் திருமுறையில் பாடுகிறார். அழகுற புன்னகை காட்டி தெருளுற அருமை திருக்கையால் தடவி திருமணி வாய் மலர்ந்து அருகில் பொருளுற இருந்தோர் வாக்களித்து என்னுள் புகுந்தனன் புனித ஈ தந்தோ. படிப்பில் நாட்டமில்லை. வள்ளலாருடைய இறை அனுபவங்கள் அற்புதமானவை. எந்த விதமான பாசாங்கம் இல்லாமல் தான் கண்ட காட்சிகளை மெய்ப்பட தம் பாடல்களில் பதிவு செய்ததால் அந்த அனுபவங்களை நம்மால் இன்றும் உணர முடிகின்றது. இளம் வயதில் அவர் முறையாக பள்ளிக்கூடத்திற்கு சென்றதில்லை. தந்தையார் இறந்து விட்டதால் தமையனார் சபாபதி பிள்ளை இவரை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றார். இவரை பள்ளிக்கூடத்தில் சேர்த்தபோது இவர் அந்த படிப்பில் நாட்டமில்லாமல் இருந்தார். இவரின் தமையனார் சிதம்பரம் சபாபதி பிள்ளை தன் தம்பி ராமலிங்க சுவாமிகளை பெரிய அளவில் படிக்க வைத்து அவரை முன்னேற வைக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் ராமலிங்க சுவாமிகள் ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டினார். முருகப்பெருமானின் அருட்காட்சி.
தினம் அவர் தன் வீட்டு மாடிக்கு செல்வார். பாடம் படிக்கவே செல்வதாக எல்லோரும் நினைத்தனர். அங்கு அவர் வேறு ஓர் செயலில் ஈடுபடுவார். ஒரு கண்ணாடி முன் அமர்ந்து முருகனை உபாசனை செய்வார். உண்ணும் நேரம் தவிர மற்ற நேரத்தில் அவர் கீழே இறங்குவதே இல்லை. கண்ணாடியின் முன்னால் இவர் முருகனை காண வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தியானத்தில் இருந்தார். ஒரு நாள் அந்த காட்சியையும் கண்டார். முருகப்பெருமான் எப்படி இவருக்கு காட்சி தந்தார் என்பதை ஐந்தாம் திருமுறையில் பதிவு செய்கிறார். சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் திகழ் கடப்பந்தார் கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரை தாள்களும் கூர்கொண்ட வேலும் மயிலும் கோழிக்கொடியும் அருட்கார் கொண்ட வன்மை தணிகாசலமும் என் கண்ணுற்றதே. ஆறுமுகமும் பன்னிரு தோள்களும் வேலும் மயிலும் கோழிக்கொடியும் கொண்டு தணிகை முருகன் தோன்றினான். வள்ளலார் என்கிற பெயர் ஏன் வந்தது? ராமலிங்கம் என்ற இயற்பெயர் கொண்ட இவருக்கு திருவருட்பிரகாச வள்ளலார் என்ற பெயர் ஏன் வந்தது என்றால், பிரதியுபகாரம் எதையும் கருதாமல் உலகியல் பொருட்களை வாரி வழங்கக்கூடியவர்களை வள்ளல்கள் என்று சொல்லலாம். ஆனால் அருளை அள்ளி தந்தவர் என்பதால் இவரை வள்ளலார் என்று அழைக்கிறோம். பசியின் கொடுமை. உலகில் உள்ள எல்லா தீமைகளுக்கும் காரணம் பசிப்பிணிதான் என்பதை உணர்ந்தவர் வள்ளலார். பசியின் கொடுமையை உலகுக்கு சொன்னவர். ஒருவன் பசியோடு இருக்கும் பொழுது அவனுக்கு எந்தவித கருத்தும் தேவைப்படாது. அவன் பசியை போக்கிவிட்டுதான் மற்ற ஆன்மீக விஷயத்தை அவனோடு பேச முடியும். பசியின் கொடுமையை பழம்பாடல் ஒன்று சொல்லும். மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்து போம். வயிற்று பசியை விட கொடுமையான நெருப்பு எதுவும் இல்லை. பசியோடு ஒரு மனிதன் முகத்தை பார்க்க முடிவதில்லை. எனவே பசி இல்லாத ஒரு உலகத்தை உண்டாக்க வேண்டும், எல்லோருக்கும் சோறிட வேண்டும் என்கின்ற உயர்ந்த லட்சியத்தோடு இருந்தவர் வள்ளலார். பசியின் கொடுமையை தீர்க்க தானே வழிகண்டார். அதுதான் சத்தியஞான சபை. அணையா அடுப்பு. 1867ஆம் ஆண்டு பார்வதிபுரம் என்ற ஒரு சிறு கிராமத்தில் 80 காணி நிலத்தை தானமாக பெற்று சமரச சுத்த சன்மார்க்க தருமசாலையை நிறுவினார் வள்ளல் பெருமான். 1867ஆம் ஆண்டு மே மாதம் 23ஆம் தேதி 21 அடி நீளம், 2.5 அடி அகலம், 2.5 அடி ஆழமுள்ள அணையா அடுப்பு ஏற்படுத்தினார். அன்று எரிய தொடங்கிய அந்த அணையா அடுப்பு 154 ஆண்டுகளுக்கு மேலாக இன்று வரை அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. மனிதனின் பசி என்கிற நெருப்பு அணைய வேண்டும் என்று சொன்னால் இந்த அணையா அடுப்பு எரிய வேண்டும். இந்த அணையா அடுப்பை எரியவிட்டால் மனிதனின் பசிப்பிணி நீங்கிவிடும். எனவே இதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று இந்த தர்மசாலையை ஏற்படுத்தினார். இன்றளவும் வள்ளலார் பெயரால் லட்சக்கணக்கான மக்களுக்கு பசியாற்றப்படுகிறது. வடலூரில் தலைமையிடம் இருந்தாலும் உலகமெங்கும் அவரது கொள்கையை பின்பற்றுகிறவர்கள் பசியாறுகிறார்கள். 10 பேர் உணவு 100 பேருக்கு. ஒன்று வளர்வதற்கும் தளர்வதற்கும் மனம்தான் காரணம். மனம் போல்தான் அனைத்தும் வளரும். உயர் எண்ணங்களால் எந்த விஷயத்தையும் சாதித்துவிட முடியும். நேர்மறை வார்த்தைகளும் நிஜமான நம்பிக்கையும் நாம் நினைப்பதை விட எப்படியும் நடத்தும். ஒரு நாள் தருமசாலையில் இரவு உணவு நேரம். திடீரென்று பலரும் வந்துவிட்டனர். ஆனால் உணவு ஒரு சிலருக்கே போதுமானதாக இருந்தது. இத்தனை பேருக்கும் எப்படி இந்த உணவை வைத்துக் கொண்டு சமாளிப்பது? இனி சமைப்பதற்கு பொருள் இல்லையே என்று சென்று கேட்டபோது இதோ வருகிறேன் என்று சொன்ன வள்ளல் பெருமான் எல்லோருக்கும் இலையை போடுங்கள், பார்த்துக் கொள்ளலாம் என்றார். அவர் தம் கையால் அன்னத்தை எடுத்துக்கொண்டு வந்து ஒவ்வொரு இலையாக வைத்துக் கொண்டே சென்றார். 10 இலைகளுக்கு மேல் இந்த அன்னம் போதாது என்று நினைத்தவர்களுக்கு வந்திருந்த அத்தனை பேருக்கும் அன்னம் போதுமானதாக இருந்தது கண்டு வியந்தனர். காரணம், வள்ளலார் பெருமானார் திருக்கரம் அருட்கருணை கரத்தால் உணவை பரிமாறியதால் அந்த பாத்திரமே அட்சய பாத்திரமாக மாறியது. பசியாற்றிய இறைவன். ஒரு நாள் வள்ளல் பெருமான் திரு ஒற்றியூர் கோயிலின் மண்டபத்தில் பசியோடு படுத்து உறங்கினார். நண்பர்கள் சிலரும் அவரோடு இருந்தனர். அக்காலத்தில் கோயிலுக்குள் தங்குகின்ற வழக்கம் இருந்தது. திடீரென்று கோயில் பூசகர் ஒருவர் பிரசாதம் கொண்டு வந்து கொடுத்து சென்றார். 2 நாள் கழித்து கோயில் பூசாரிகளிடம் விசாரித்த போது அவர் சொன்னார், நான் 2 நாளாக ஊரிலேயே இல்லையே, நான் இல்லாத போது வேறு யார் உங்களுக்கு உணவு கொண்டு வந்து கொடுத்திருக்க முடியும்? அப்பொழுதுதான் இறைவனே கோயில் பூசாரிகள் வடிவில் வந்து வள்ளலார் பெருமான் பசியாற்றி சென்றிருக்கிறார் என்று அவர்களுக்கு தெரிந்தது. 6 குடம் தண்ணீர், 6 குளமெல்லாம் நன்னீர். இந்நிகழ்ச்சியை கண்ட புதுப்பேட்டை ஊர்க்காரர்கள் தங்கள் ஊரிலும் மழை பொழியாமல் துன்பப்படுவதாக விண்ணப்பிக்க வள்ளல் பெருமான் அங்கே சென்று 6 குடம் தண்ணீரை தன் தலையில் விடுமாறு சொன்னார். அவ்வாறே செய்தனர். அதன் பிறகு புதுப்பேட்டையில் 6 கிணங்களில் நீர் நன்கு ஊறி மேலே வந்தது. அந்நீர் ஏற்கனவே உள்ள நீரை விட சுவையுடையதாக இருந்தது. தொடர்ந்து மழையும் பொழிந்தது. துண்டை வீசி தீயை அணைத்தார். வடலூர் வள்ளல் பெருமான் ஒரு முறை உபன்யாசம் செய்து கொண்டிருந்த போது திடீரென தம்மேல் ஆடையை வீசினார். எதற்காக இவ்வாறு செய்கிறார் என்று அன்பர்கள் திகைத்தனர். ஆனால் சற்று நேரத்தில் ஒரு செய்தி கிடைத்தது. அருகாமையில் உள்ள ஒரு ஊரில் பல குடிசைகள் திடீரென்று தீப்பற்றியது. அது மேலே பயங்கரமாக எரியும் என்று நினைத்த போது தீ சட்டென்று எப்படியோ அணைந்து விட்டதாகவும் தெரிவித்தனர். அது அணைந்த நேரத்தை கணக்கிட்டு பார்த்த பொழுது அந்த நேரமும் வள்ளல் பெருமான் சடக்கென தம்முடைய மேலாடையை எடுத்து வீசிய நேரமும் ஒன்றாக இருந்தது. புற்றுநோயை நீக்கி அருளினார். சித்த புருஷனான வள்ளல் பெருமான் எத்தனையோ மக்களுக்கு உள்நோயும் உடல் நோயும் தீர்த்து உதவி இருக்கிறார். வள்ளல் பெருமானின் மகத்துவத்தை அறிந்த பலரில் கூடலூர் அப்பாசாமி செட்டியாரும் ஒருவர். இவர் பெருமானாரின் பெருமைகளை உணர்ந்தவர். அவர் கொள்கைகளை கடைபிடித்து வந்தார். வள்ளல் பெருமான் ஏற்றத்தையும் தோற்றத்தையும் கண்டு அவரை தொழுதார். அவருடைய தமையனார் ராமசாமி செட்டியார் நாவில் புற்றுநோய் வந்து துன்பப்பட்டார். வள்ளலாரின் அடிவணங்கி தம்மால் இந்த நோய்க்கொடுமையை தாங்க முடியவில்லை, காத்தருள வேண்டும் என்று வேண்ட பெருமானார் 3 வேளை பூசவும் உட்கொள்ளவும் திருநீர் அளித்து புற்றுநோயை நீக்கி அருளினார். மழையில் நனையா உடம்பு. இறைவன் தன்னுடைய அருட்பெரும் சக்தியை வள்ளலாரின் உடம்பில் செலுத்தி அவர் ஆன்மாவை ஒளிர செய்தான். நான் என்னை அவனுக்கு தர அவன் தன்னை எனக்கு அளித்தான் என்று வள்ளல் பெருமான் பாடுகின்றார். ஊன் உடம்பே ஞான உடம்பாய் ஒன்றிணைக்க ஞான அமுது எனக்கு நல்கியதே என்று இதை பதிவு செய்கிறார். இதற்கு எடுத்துக்காட்டாக சில சம்பவங்களை அன்பர்கள் பதிவு செய்கிறார்கள். மழை பெய்யும் பொழுது எம்பெருமானார் வெளியே செல்வார். குடையெடுத்து செல்வதில்லை, உடம்பும் நனைவதில்லை. அவருடைய உடம்பு தங்கத்தையே உருக்குகின்ற அளவுக்கு கனல் ஒளி உடம்பாக இருக்கும்.
மழைத்துளிகள் இவருடைய உடம்பில் பட்டு உஷ்ணத்தினால் ஆவியாகி விடுவதை அன்பர்கள் பார்த்திருக்கின்றனர். நான் இறைவனின் பிள்ளை. இறைவன் எல்லோரையும் படைத்ததால் தந்தையாகிறான். நாம் அவர் பிள்ளை ஆகிறோம். ஆனால் இந்த உணர்வு நமக்கு இருப்பதில்லை. வள்ளல் பெருமான் இறைவனுக்கு எல்லோரும் பிள்ளைகள், நான் தான் பெரிய பிள்ளை, செல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை என்று நினைத்தார். இதை பல பாடல்களில் அவர் மெய் உணர்ந்து பாடுகின்றார். அருளே பழுத்த சிவதருவில் அழிந்த பழம் தந்து அடியேனே தெருளே சிற்றம் பலவா செல்ல பிள்ளை ஆக்கினையே, மருளே முதலாம் தடையெல்லாம் தீர்ந்தேன் நின்பால் வளர்கின்றேன் என்று ஆறாம் திருமுறையில் பாடுகின்றார். தமது திருமுகம் ஒன்றில் கையெழுத்து இடுகின்ற பொழுது திரு சிற்றம்பலமுடைய செல்வ பிள்ளை வார்த்தை என்றே அருள்கின்றார். இதை அறிந்த அன்பர்கள் வள்ளல் பெருமானாரை பிள்ளை பெருமானார் என்றும் வழங்கினார். கந்தசாமி பிள்ளை எழுதிய வரலாற்றில் பிள்ளை பெருமாள் என்றே குறிப்பிடுகின்றார். வள்ளலாரின் கொள்கைகள். வள்ளலாரின் கொள்கைகளை சுருக்கி பட்டியலிட்டால் சில விஷயங்கள் புலப்படும். அவைகளில் சில: எதிலும் பொது நோக்கம் வேண்டும், எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, எல்லா உயிர்களும் நமக்கு உறவுகளே, அவற்றை துன்புறுத்தக்கூடாது, பசித்தவர்களுக்கு சாதி, மதம், இனம், மொழி முதலிய வேறுபாடு கருதாது உணவளித்தல் வேண்டும், புலால் உணவு உண்ணக்கூடாது, கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், சாதி, மதம், இனம், மொழி முதலிய வேறுபாடு கூடாது. வள்ளலாரின் வாழ்வு அற்புதமானது, வாழ்வியலோடு இணைந்தது. எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எதை உண்ண வேண்டும் என்பது குறித்தெல்லாம் ஏராளமான விஷயங்களை சொல்லி சென்றிருக்கிறார். அவர் சொல்லாத வைத்தியமில்லை, ஆன்மீக செய்திகள் இல்லை. அதை இந்த மானுட உலகம் பின்பற்றினாலே மகத்தான வாழ்வை பெறலாம்.